வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் நேற்று பேலியாகொடையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டது சம்பந்தமான தகவல்களையும் அது தொடர்பான பின்னணி தொடர்பாகவும் இந்த செய்தி கண்ணோட்டத்தில் ஆராயவிருக்கின்றோம். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி இந்த கண்ணோட்டத்தில் செல்வோம். நேற்று காலை பேலியகொடையில் 9:30 மணியளவில், காலை 9:30 மணியளவில் ஒரு சூட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அந்த சூட்டுச் சம்பவம் இலங்கையில் இந்த ஆண்டில் இடம்பெற்ற 84வது சூட்டுச் சம்பவம் ஆகும். இந்த சூட்டுச் சம்பவம் காலை 9:30 மணி அளவில் பேலியகொடையில் ஞானரத்னம் என்ற வீதியில் இடம்பெற்றது. இதில் 2 பேர் காயமடைந்து இருவரும் வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் சிகிச்சைகள் பலனின்றி மரணம் அடைந்தார். மரணம் அடைந்தவரின் வயிற்று பகுதியிலே குண்டு பாய்ந்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. அதே நேரம் இந்த சூட்டுச் சம்பவத்தில் T56 துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் நடந்த இடத்தில் இதுவரைக்கும் 5 வெற்று தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த சூட்டுச் சம்பவத்தின் போது சாதாரண பொதுமகன் ஒருவரும் காயமடைந்திருந்தார். இன்னமும் வைத்தியசாலையிலே அவர் சிகிச்சை பெற்று கொண்டு வருவதாகத்தான் தகவல் தெரிவிக்கின்றது. இந்த சூட்டுச் சம்பவத்திலே குறிவைக்கப்பட்டவர் இந்த வயிற்றில் குண்டு பாய்ந்து காயமடைந்து வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு பின்னர் மரணமடைந்ததாகத்தான் தகவல் தெரிவிக்கின்றது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் பேர் வந்து ஐயன் பிரபு என்று எனப்படுகின்ற ஒரு நபர். அவருடைய வயது வந்து 40 வயது. இவர் பேலியாகொட மீன் சந்தையிலே மீன் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருபவர் என்று கூறப்படுகின்றது. அதே நேரம் இவருக்கு போதை வஸ்து வியாபாரத்தோடும் தொடர்புள்ளதாகவும் திட்டமிட்ட சில குற்றச் செயல்களுடனும் இவருக்கு தொடர்பில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த குற்றச் செயல்கள் காரணமாக இவருக்கு மரண அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாக அறியப்படுகின்றது. இந்த மரண அச்சுறுத்தல் வந்து வெள்ளை சாரங்க என்ற நபரினால் விடுக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் இவர் வந்து வெள்ளை சாரங்கவின் சகோதரர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் அவருடைய கொலையுடன் சம்பந்தப்பட்டுள்ளதாக ஐயப்பன் பிரபு மீது குற்றம் சாட்டப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் ஐயப்பன் பிரபுவுக்கு வெள்ளை சாரங்க வந்து கொலை மிரட்டல் விடுத்திருந்தார். இந்த மரண அச்சுறுத்தல் காரணமாக ஐயப்பன் பிரபு வந்து தன்னுடைய வதிவிடத்தை அண்மையில் மாற்றியிருந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த நேற்று நடைபெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டுடன் இந்த வெள்ளை சாரங்குக்கு தொடர்பு இருக்கின்றதா ஒன்று ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அதேவேளை முதலிலே இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே இரண்டு பிரிவினர் மீது சந்தேகங்கள் இருந்தது. முதலாவது வந்து கஞ்சிப்பான இம்ரான் மீதும், இரண்டாவது வந்து பழனி ரிமோஷன் மீதும். பழனி ரிமோஷனுக்கு இந்த ஐயப்பன் பிரபு மீது துப்பாக்கிச் சூட்டு நடத்துவதற்கான காரணங்கள் இருந்தது. ஏனென்று சொன்னால் ஐயப்பன் பிரபுக்கு வந்து போதை வஸ்து வியாபாரத்துடன் சில தொடர்புகள், அது சம்பந்தமான வியாபாரங்களை நடத்தி வருகின்றார். இவர் வந்து பூக்குடி கண்ணாவுக்கு மிகவும் நெருங்கிய பூக்குடி கண்ணா அல்லது பூக்குடி குழுவினருடன் மிகவும் நெருங்கி செயற்பட்டதாக கூறப்படுகின்றது. பூக்குடி கண்ணா வந்து இப்போது வந்து இந்தியாவில் சிறையிலே இருக்கின்றார். அதே நேரம் அவர் அந்த சிறையில் இருந்த போதும் அவர் அங்கே இருந்து கொண்டே இலங்கைக்குள் போதை வஸ்து கடத்தல் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் கூறுகின்றது. இந்த பூக்குடி கண்ணாவிண்ட போதை வஸ்து குழுவினருடன் சேர்ந்துதான் இந்த ஐயப்பன் பிரபு வந்து போதை வஸ்து வியாபாரத்தில் ஈடுபட்டு நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. பூக்குடி கண்ணாவிண்ட குழுவினருக்கும் பழனி குழுவினருக்கும் இடையில ஒரு மோதல் நிலை ஒன்று, மோதல் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. ஏனென்றால் இந்த பூக்குடி கண்ணாவினர் குழுவினருக்கும் பழனின்ற குழுவினருக்கும் இடையில கொழும்புல யார் இந்த போதை வஸ்து வியாபாரத்தில் முதன்மை இடத்தை பெற்றுக்கொள்றது என்ற ஒரு போட்டி நிலைமை ஏற்பட்டது. இந்த போட்டி நிலைமை காரணமாக அடித்தடி விரோதங்கள் காணப்பட்டது. இந்த விரோத போக்கு 2012ஆம் ஆண்டில் இருந்துதான் தொடங்கி இருந்தது. இந்த இரு குழுக்களுக்கும் இடையிலான போட்டி காரணமாக கிட்டத்தட்ட 20 பேர் இரு தரப்பிலும் உயிரிழந்து இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பழனி ரோஷனுக்கு 2 சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவருடைய அண்ணனின் பேர் வந்து பழனி ஷிரான், தம்பியின் பேர் வந்து பழனி கெனிஸ்டர். இவர்கள் மூவரும் குடு செல்வி என்பவரின் புத்திரர்கள் ஆவார்கள். இவர் குடு செல்வி வந்து ஜம்பட்டா வீதியில் மிகவும் பிரபலமான ஒரு நபர். 2015ஆம் ஆண்டளவில் குடுசெல்வி வந்து ஜம்பட்டா வீதியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலைக்கு பின்னால் பூக்குடி கண்ணா தான் இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த பூக்குடி கண்ணா வந்து கெனடி என்ற நபர் மூலம்தான் இந்த கொலையை நடத்தியதாக சொல்லப்படுகின்றது. இந்த கொலை சம்பந்தமாக பூக்குடி கண்ணா மீது தான் குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றது. பூக்குடி கண்ணா வந்து கெனடி என்ற நபரை பயன்படுத்தித்தான் இந்த கொலையை செய்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த கெனடி வந்து கெனடிக்கு வந்து இன்னொரு பேருக்கு பும்மா என்று சொல்லி ஒரு பேரும் கெனடிக்கு இருக்குது. இவருக்கு வந்து தெற்குல உள்ள பாதாள குழுக்களுடனும் LTTயுடனும் தொடர்புகளை கொண்டுள்ள ஒருவர் என்று இனங்காணப்பட்டவர் தான் இவர். அன்றிலே இருந்து இன்று வரைக்கும் பூக்குடி கண்ணா குழுவினருக்கும் செல்வியின் குழுவினருக்கும் இடையில அடிபாடுகள் நடக்கிறது வழமை. இதே போல செல்வியின் மறைவுக்கு பிறகு செல்வியின் புத்திரர்கள் 3 பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த குழுவை நடத்தி வருகின்றார்கள். உங்களுக்கு நினைவிருக்கிறதோ தெரியல, ஹோமாகமையில் ஒரு நபர் வந்து கொலை செய்யப்பட்டு வீதியிலே போடப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகிருந்தது. உங்களுக்கு தெரியுமோ தெரியல. அந்த இதில் கொலை செய்யப்பட்ட நபர்ன்ற பேர் மனோஜ் லக்ஷித என்றவர்த்தன் அவ்வாறு கொல்லப்பட்டிருந்தார். இந்த மனோஜ் லக்ஷித வந்து பூக்குடி கண்ணாவுடன் நெருங்கி செயற்பட்டவர் என்று கூறப்படுகின்றது. அதே நேரம் சில சமயங்களில் பழனி குழுவினருக்கும் இவர் வந்து பூக்குடி கண்ணா தொடர்பான சில தகவல்களை ரகசியமாக வழங்கியிருந்ததாகவும் இரண்டு பகுதிக்கும் இந்த மனோஜ் லக்ஷித வேலை செய்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனாலும் பழனி குழுவினர் மேலே தான் இந்த கொலைக்கான குற்றச்சாட்டு விழுந்திருக்கு. இதேவேளை இந்த மனோஜ் லக்ஷிதவை கொலை செய்கிறதுக்கு மனோஜ் லக்ஷித வந்து போலீசாரின் பிடியிலே சிறையில் இருக்கும்போது அவருக்கு குடிக்க கொடுத்த ஒரு பாலில் நஞ்சு கலக்கப்பட்டு கொடுக்கப்பட்டதாகவும், ஆனாலும் அதிலிருந்து மனோஜ் லக்ஷித தப்பிவிட்டதாகவும், இப்போது இப்போ கிட்ட 3 மாதத்துக்கு முதல் மேற்கொள்ளப்பட்ட கொலை முயற்சியில தான் அவர் கொல்லப்பட்டதாகவும் தகவல் தெரிவிக்கின்றது. இதுவும் பழனி மற்றும் பூக்குடி கண்ணாண்ட குழுவினருக்கு இடையிலான ஒரு மோதல் நிலைமையில ஏற்பட்ட ஒரு பிரதிபலனாக ஒரு கொலையாகத்தான் கருதப்படுகின்றது. இருந்து 3 மாதங்களுக்கு முதல் ஹொட்டஹேனில் ஒரு சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அது உங்களுக்கு நினைவிருக்கோ தெரியல. அந்த சூட்டு சம்பவத்தில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் காயமடைந்திருந்தார்கள். இந்த சூட்டு சம்பவத்தை நடத்தியவர்களை பார்த்தால் பிடிபட்டு கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் வந்து இளம் பராயத்தினர், 16-18 வயது உடைய இளம் பராயத்தினர். இவர் விசாரணை போது தெரிய வந்தது, இவர்களுக்கும் பழனியின் குழுவினருக்கும் இடையில தொடர்பு இருப்பதாக. ஆனால் காயமடைந்த இந்த ஆணுக்கும் பூக்குடி கண்ணாவின் குழுவினருக்கும் இடையில நெருங்கிய தொடர்புகள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இதிலிருந்து நாங்கள் அவதானிக்கும் போது பழனி குழுவினர் வந்து பூக்குடி கண்ணாவுண்ட குழுவினரை சேர்ந்தவர்களை கொலை செய்வதில் ஒரு ட்ரெண்டாக போய் கொண்டிருக்கிறத நாங்கள் இதில் காணக்கூடியதாக இருக்குது. அதால் பழனி குழுவினர் தான் ஐயப்பன் பிரபுவையும் கொலை செய்திருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமும் உள்ளது. ஏனென்றால் ஐயப்பன் பிரபு வந்து பூக்குடி கண்ணாவுடைய குழுவினரோடு சேர்ந்து தான் இந்த போதை வஸ்து வியாபாரத்தில் ஈடுபடுகிறார். அதால் இந்த அங்கிள்லையும் இந்த விசாரணைகளை மேற்கொள்ளப்படலாம். இப்போ ரெண்டு பேர் வருகிறார்கள். ஒரு சந்தேகம் வந்து பழனி குழுவினர் மீது ஒரு சந்தேகம் உள்ளது, மற்றது வந்து வெள்ளை சாரங்க மீது ஒரு சந்தேகமும் இருக்குது. ஆகவே இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் இதில் இன்வால்வ் ஆகி இருக்கலாம், அல்லது கஞ்சிபான இம்ரானும் இதோடு சம்மந்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம், இந்த கொலையோடு சம்மந்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் இருக்கின்றது. இத்தோடு இந்த காணொளியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.